நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டம் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களின் சார்பில் புதிய விரிவான மினி பேருந்து சேவையினை அமைச்சர் மனோ தங்கராஜ் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டம் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களின் சார்பில் புதிய விரிவான மினி பேருந்து சேவை துவக்க விழா நாகர்கோவிலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அமைச்சர் மனோ தங்கராஜ் பேருந்து சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்து பேசியதாவது: 1996ஆம் ஆண்டு கலைஞரால் தமிழ்நாடு போக்குவரத்து துறை மூலமாக பேருந்து செல்ல முடியாத பகுதிகளுக்கும் புதிய பேருந்து வழித்தடம் அமைத்து பொதுமக்களுக்கு பேருந்து வசதி வழங்க வேண்டும் என துவங்கப்பட்டதாக தெரிவித்தார். அதனை விரிவுபடுத்தி இன்றைய தினம் புதிய விரிவான மினி பேருந்து என்ற திட்டத்தினை கொடியசைத்து தமிழ்நாடு முழுவதும் முதல்வர் துவங்கி வைத்துள்ளார். புதிய விரிவான மினி பேருந்து திட்டம் பொதுமக்களின் நலன் கருதி 100 குடும்பங்களை கொண்ட கிராமங்கள், குக்கிராமங்கள் மற்றும் குடியிருப்புகளில் உள்ள மக்களுக்கு எந்த பாதையும் இணைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் பொருளாதார மற்றும் ஒழுங்கான ஒருங்கிணைந்த சாலை போக்குவரத்து சேவையை வழங்குவதற்காக இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. குமரி மாவட்டத்தில் 90 மினி பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தற்போது தயார் நிலையில் உள்ள மினி பேருந்துகள் வட்டார போக்குவரத்து அலுவலகம் நாகர்கோவிலில் 33 மினி பேருந்துகளும், வட்டார போக்குவரத்து அலுவலகம் மார்த்தாண்டத்தில் 21 பேருந்துகளும் என மொத்தம் 54 மினி பேருந்து வசதி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 36 மினி பேருந்துகள் இயக்கத்திற்கான பேருந்து கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் அப்பேருந்துகளும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா, சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ் ராஜேஷ்குமார், தாரகை கத்பட், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.